ஐயோ அப்பா, பயந்தே போயிட்டியா. நீ யாரா எப்படி யாரோ நினைச்சிட்டேயா. இங்கிட்ட என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அது ஒண்ணும் இல்லையா, மீன் பிடிக்கிறதுக்கு இதை எடுத்துட்டு வந்தேன். இந்த வலையை வீட்லயே வச்சுட்டேன். சரி எடுத்துட்டு வருவோன்னு போனேன். இந்த வெளிச்சத்துக்கு அதுக்கு அங்கிட்ட ஆள் வர்றது தெரியல. பக்கத்துல பார்த்தோன்னு பயந்துட்டேயா, பேயா என்னவோன்னு. ஏன்னா நீங்க வேற காமெடி பண்ணிக்கிட்டு. என்னப்பா தோட்டத்துக்கா? ஆமாண்ணே, நெல் வேற போட்டிருக்கோமா, அதான் சரி இங்க வயல்லே வந்து படுத்துக்கிறது. இந்த எலி வேற அரிசி தள்ளிடுது, இதுல வேற அந்த சைட்ல கடலை வேற கொடி போட்டு வச்சிருக்கோமா, அதான் சரின்ட்டு அங்க போய் படுத்துக்கிறது. சரி சரியா, இன்னைக்கு வந்திருப்பேன் முன்னையே வீட்டுல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோமா, அதுலயே நேரம் ஆகி போச்சு. சரி சரியா, உனக்கும் மணி ஆயிடும் எனக்கும் மணி ஆகி போச்சு, அப்படியே போறேன். சரிங்கண்ணே, சரி பாருங்க வரேன். சரியா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேர வரும் காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சு அஞ்சு வாழ்ந்தது போதும் ராஜா. வரைக்கும் என் நிழலை பார்த்து பேயின்னு பயந்துட்டு இப்ப அஞ்சு அஞ்சு வாழ்ந்தது போதுமா? ஐயோ ஐயோ, இந்த அண்ணன் என்னத்தை தான் சொல்றது போ.
கோகுலு, ஏ கோகுலு.
என்ன பிள்ளை? ஓய், எதுக்கு கூப்பிட்ட? கோகுலு, நான் இன்னைக்கு வரும்போது பேய் பார்த்தேன் தெரியுமா?
ஏய் தூங்குமா, காலையில நேரமா எந்திரிக்கணும் வேற படுத்திட்டு.
கோகுலு, அந்த பேய்க்கு முடி அவ்வளோ பெருசா இருந்துச்சு தெரியுமா? அதுவும் இல்லாம கண்ணு ரெண்டும் முட்டை முட்டையா பெருசா இருந்துச்சு. அதுக்கு வாயெல்லாம் பல்லு, வாயில ரத்தம் தர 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 தரன்னு ஊத்துனுச்சு.
ரெண்டு பேரும் இப்ப விளக்கமா தடி வாங்க போறீங்க, படுத்து தூங்குங்க. மனுஷனை போட்டு நாஸ்தி பண்ணிக்கிட்டு இருக்காம.
அத பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு தெரியுமா?
அப்பா ரெண்டு பேரும் இன்னைக்கு உத வாங்கிட்டு தான் தூங்க போறீங்க. கம்முன்னு படுங்கம்மா, மனுஷனை போட்டு கடுப்பேத்தாம.
ஓ,
ஏய் சீதா, இப்ப நீ மிதி வாங்க போற, தூங்கு கம்முன்னு.
எம்மா எம்மா அம்மா, உனக்கு பேய பார்த்தா பயம் இல்லையாம்மா?
என்னம்மா? இல்ல. ஏன்?
எம்மா, நீ சின்ன வயசுல இருந்து பேய் பார்த்திருக்கியா இல்லையா?
இப்ப நீ உத வாங்க போற, கம்முன்னு படு. அவன் கத்துறான்னு தெரியுதுல, அப்பாவும் இல்ல வேற, கரண்ட் வேற போயிருச்சு. இந்த நேரத்துல கத்திக்கிட்டு இருக்காதீங்க, அப்புறம் அக்கம் பக்கத்துல உள்ளவங்களுக்கு கேட்டா என்ன நினைப்பாங்க?
எம்மா எம்மா,
விளக்கமாத்த எடுத்துட்டு வந்து வெறி எடுத்துருவேன். படு முதல்ல வாய முடிக்கிட்டு. அப்பா கரண்ட் போயிருச்சுனாலே மனுஷன் வீட்டுக்குள்ள தூங்க முடியாது, வெக்கையான கிடக்குது. ஓ அம்மா, ஐயோ வலிக்குது. ஐயோ எங்களை விட்டுருக்க தயவு எங்களை விட்டுருங்க. ஐயோ
பாத்தீங்களா தலைவரே, எப்படி அழுது நீலி கண்ணீர் விடிக்கிறான்னு. கொஞ்ச நாள் உள்ள போயிட்டு வந்தால அவ கண்ணீர் விட்டா நம்ம நம்பிடுவோம்னு நினைப்பா போல இருக்கு. அடிச்சு மிதிக்கிற மிதியில இனி ஊரு பக்கமே காலை வச்சு படுக்க கூடாது. மறுபடியும் எந்த குடியை கெடுக்கிறதுக்கு காத்துக்கிட்டு வந்தான்னு தெரியல. வச்சு வெளு வெளுன்னு வெளு ரோட்டுவோம்.
ஐயோ ஐயோ ஐயோ, அடிக்காதீங்க ஐயா, வலி தாங்க முடியலையா, வலி தாங்க முடியலையா. ஐயோ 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 ஐயோ, விட்டுருங்க. ஐயோ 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 அம்மா.
ஐயோ தலைவரே, என்ன ஆச்சு? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வாயா வாயா, உன் குடியை கெடுத்த பாவி இன்னைக்குதான் கையில சிக்குனா. அதான் ஊருக்குள்ள வந்தோடனே இழுத்து புடிச்சு வெளு வெளுன்னு வெளு ரோட்டிக்கிட்டு இருக்கோம். ஐயோ யார சொல்றீங்க? அதான் உங்க அம்மாவையும் உங்க அப்பாவையும் போட்டு தள்ளினாலே தங்கம் ஊருக்குள்ள வந்துட்டாயா. அதான் கரெக்டா எங்க கிட்ட வசமா சிக்கிட்டா. அதான் உரிச்சுக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு உரிச்சு உப்பு கண்டம் போட்டுற வேண்டித்தான். அட கடவுளே, தலைவரே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன காரியம் பண்ணீங்க? ஐயோ ஆண்டவா, அவருங்க அந்த பக்கம் குச்சி அந்த பக்கம் எடுங்க. ஐயோ பெரியம்மா, என்ன பெரியம்மா?
சந்தோஷம், எங்க நிலைய பாத்தியாப்பா? ஐயோ ஆண்டவனே, எங்களை இப்படி எங்க போனாலும் விரட்டுறாங்கப்பா.
தோசு, இவ வடிக்கிற கண்ணீரை பார்த்து நம்பிராத. இவெல்லாம் பச்சை துரோகி, பச்சாந்தி, நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிக்கிட்டே இருப்பா. இந்த மாதிரி ஆட்களை இதுக்கு முன்னாடி விட்டுட்டோம், ஆனா இதுக்கப்புறமும் விட மாட்டோம். இன்னைக்கு இவளை உரிக்கிற உரியில இனி யாரும் காலத்துக்கு இவளை மாதிரி வீட்டுக்கு ஊருக்குள்ள வரக்கூடாது. ஐயோ கொஞ்ச நேரம் கம்முனு இருங்க, ஏன் இப்படி வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்ன பெரியம்மா ஆச்சு உங்களுக்கு? நீங்க உள்ளதானே இருந்தீங்க, எப்படி வெளியே வந்தீங்க?
அது ஒண்ணும் இல்லப்பா, ஜெயிலுக்குள்ள நல்லவங்களா இருந்ததுனால எங்களை வெளியே விட்டாங்கய்யா. மத்தபடி நாங்க ஒண்ணு தப்பு சொல்ல வரலையா. அந்த இடத்துலதான் இப்படி ஆயிப்போச்சு.
யோ பாத்தியா, நல்லெண்ணத்தோட இருந்தாங்களா வெளியே விட்டுட்டாங்களாம். கேக்குறவன் கேன பையனா இருந்தா கேப்பையில நெய் வடியுதுன்னு சொல்லுவா போல இருக்கே. யாரு உன் நாடகத்துல வேற கிட்ட வச்சுக்க, என்கிட்ட வந்து தப்பிச்சு வந்துட்டு இப்ப நல்லவமாய் நடிக்கிறியா? யோ போன பொடியா, போலீஸ்க்கு போன போட்டு வர சொல்லு, மறுபடியும் புடிச்சு உள்ள போடுவான்.
ஐயோ நீங்க போலீஸுக்கே கூப்பிடுங்கய்யா, நீங்க யார வேணாலும் கூப்பிடுங்க. நிஜமாவே அவங்க தான் எங்களை வெளியே விட்டாங்க, நாங்களாம் ஒண்ணு வரலையா. அப்படியெல்லாம் ஜெயில இருந்து தப்பிச்செல்லாம் வர முடியாதுங்கய்யா.
ஓய், யாருக்கிட்ட எத்தனை படம் பார்த்திருக்கோம், உள்ளுக்குள்ள சுரங்கம் வெட்டி வெளியே வர்றது அந்த மாதிரி தான் வந்திருப்ப.
ஐயோ படத்துல வரதெல்லாம் நிஜத்துல வராதுங்கய்யா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையா.
ஆ சந்தோஷ், நீ நவருப்பா, இதுங்களை எங்க கிட்ட விடு. முதல்ல இவ உருந்து ஊரை கெடுத்தா, இப்ப யாரையோ ஜோடி கிட்டா கூட்டிட்டு வந்து இந்த ஊரையே ஒரு வழி ஆக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா போல இருக்கு. இப்பதான் இந்த ஊரே வெள்ளத்துல இருந்து தப்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா இயல்பு நிலைக்கு திரும்பிக்கிட்டு இருக்கு. மறுபடியும் இந்த ஊரையே அழிக்கணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டுல வந்திருக்கா. இதுக்கப்புறமும் விடவே மாட்டோம். இதுக்கு முன்னாடி எப்படியோ விட்டாச்சு, ஆனா இதுக்கப்புறம் அப்படி இருக்க மாட்டோம்.
ஐயோ சந்தோஷம் அப்படிலாம் இல்ல சந்தோஷம்.
என்ன சந்தோஷ், அப்படியே வச்சேன்னு வையே. தலைவர் தலைவரே, நீங்க பேசுறது எல்லாமே சரிதான் தலைவர். அவங்க எங்களுக்கு பண்ண பாவத்துக்காக தான் இப்ப நீங்க இவ்வளவும் பண்றீங்கன்னு புரியுது. ஆனா இப்ப அவங்க திருந்தி வந்துட்டாங்க. திருந்தினதுக்கு அப்புறம் தண்டனை கொடுக்கறது தப்பு இல்லையா? நீ யாருடா லூசு பையனா இருக்க? இவ பண்ணுனது கொஞ்சம் நஞ்சமா? உனக்கு எவ்வளவு பெரிய பாவம் பண்ணா? ஒத்த பையனுக்கு ஒரு சோறு போடாம கூட பழைய கஞ்சி ஊத்துனவ, இவளுக்கு போய் பாவம் புண்ணியம் பாத்துக்கிட்டு இருக்கவ. இங்க பாரு சந்தோஷ், இதுங்களுக்கெல்லாம் பாவம் புண்ணியம் பார்த்தேன்னு வையே, கடைசியில நீ தான் தலையில துண்டா போட்டுக்கிட்டு போகணும். ஐயோ அப்படி இல்லைங்க. பாரு எங்க பேச்ச கேளு, இதுங்க பேச்செல்லாம் கேட்டேன்னா அவ்வளவுதான். அப்புறம் நடுத்தருவுல மறுபடியும் உன் குடும்பம் வந்து நிக்க வேண்டியதான். இப்பதான் நீங்க நல்லா இருக்கீங்க, மறுபடியும் இதை கூட்டிட்டு போய் உள்ள சேர்த்துறாத. இதை எங்க கிட்ட விடு, நாங்க பாத்துக்கிறோம். ஏ தலைவரே புரிஞ்சுக்கோங்க தலைவரே, அவங்க இப்ப திருந்தி வந்துட்டாங்க. திருந்தினதுக்கு அப்புறம் மறுபடியும் தண்டனை கொடுக்கறது தப்பு, விடுங்க. ஏற்கனவே பதிமூணு வருஷம் ஜெயிலுக்குள்ளே இருந்துட்டு இப்பதான் வந்திருக்காங்க. இத்தனை வருஷத்துலயே அவங்க எல்லா தண்டனையும் அனுபவிச்சிருப்பாங்க. மேற்கொண்டு நம்ம எதுக்கு அவங்கள கஷ்டப்படுத்தணும்? நீ இப்படி நினைக்கிற, ஆனா இதை வெளியே விட்டா உன் குடும்பத்துக்கே ஆப்படிக்கும். அதெல்லாம் இருக்காது தலைவரே, நான் பாத்துக்கிறேன் தலைவரே. எபாரியா சந்தோஷ், இதுங்க பேச்ச கேட்டுக்கிட்டு உள்ள விட்டு கடைசியில குத்துது கொடையுதுன்ட்டு உட்காந்துருக்க போற. அதுதான் சரி, இதை அடிச்சு பத்தி விடுறதுதான் நல்லது. இல்ல தலைவரே, அவங்க திருந்திட்டாங்கன்னு எனக்கு தெரியும். அவங்க விடுங்க, நான் கூட்டிட்டு போறேன் வீட்டுக்கு. என்னையா இவன் மடப்பையனா இருக்கான், எவ்வளவுதான் சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். யோ இது சரியான பைத்தியம் இல்லையா? சரியாகாத பைத்தியம். இந்த பைத்தியம் என்னைக்கும் தெரியாது. இவங்களுக்கு போய் நல்லா நினைச்ச பாரு, நம்மள சொல்லணும். இங்க பாருப்பா, இதை கூட்டிக்கிட்டு போய் உன் வீட்டு முச்சந்தியில வையி, இல்ல உன் வீட்டுக்குள்ளேயே நடுத்த நடுவுல ஒரு சேரை போட்டு கூட வையி. ஆனா இதனால நாளை பின்ன உன் வீட்டுல ஏதாவது பிரச்சனை வம்புன்னு சொல்லி எங்க கிட்ட வரக்கூடாது. மறுபடியும் உனக்காக பரிஞ்சு பேச மாட்டோம் சொல்லிட்டோம். முன்னெச்சரிக்கையா நாங்க பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் எந்த இதுக்கும் நாங்க வந்து பஞ்சாயத்து பண்ண முடியாது. இங்கயா அப்படி நிஜமா எதுவும் நடக்காது. எவ்வாறு சந்தோஷ், இதுங்களுக்கு பாவம் பாக்குறது பாம்புக்கு பாலை பாக்குற மாதிரி. அவ்வளவுதான் சொல்லிட்டேன். நாளை பின்ன குத்துது கொடையுதுன்னு எங்க கிட்ட பிரச்சனைக்கு வரக்கூடாது. அந்த ஆளு சொன்னதுதான். ஏதாவது இவ அதை பண்ணிட்டா இதை பண்ணிட்டான்னு பஞ்சாயத்து கூட்டினீங்க மொத்தமா உன் பக்கம் திரும்பிரும் சொல்லிட்டேன். அப்படி எதுவும் நடக்காது தலைவரே, நான் பாத்துக்கிறேன். என்னமோ பண்ணி தொலைங்க. யோ வாயா. ஏங்க பெரியம்மா, நீங்க வெளியே வரீங்கன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல.
சொன்னா மட்டும் யாரும் சந்தோஷமா பட போறாங்க. மறுபடியும் யாரையுமே பார்க்க கூடாது, எங்கிட்டாவது கண்கண்ணத இடத்துக்கு போலான்னு தான் யோசிச்சோம். ஆனா ஒரே ஒரு தடவை இங்கே இவங்களை பார்க்கணும்னு நினைச்சுதான் வந்தோம். அதுக்குள்ள எல்லாம் நடக்க வேண்டியது நடந்து போச்சு.
என்ன பெரியப்பாவை பார்த்துட்டு வந்துட்டீங்களா?
ம், பார்த்துட்டு வந்துட்டோம்யா. உங்க பெரியப்பா பாவம் நொந்து போயிருக்காரு. அந்த மனுஷனை இனிமேவாவது பா நல்லபடியா பார்த்துக்கிட்டு நான் பண்ணின பாவத்தை கரைக்கணும்னு நினைச்சேன். கடைசியில அந்த மனுஷனை வீட்டை விட்டே துரத்தி விட்டுட்டாரியா.
ஷோ, என்னத்த சொல்றதுன்னே எனக்கு ஒன்றும் புரியல போங்க. சரி, அடி ரொம்ப பலமாயிருச்சா?
பலமாவாப்பா, இதுக்கு முன்னாடியே உள்ள வச்சு அடி வெளுத்துட்டாங்கய்யா. அதெல்லாம் பழகி போச்சு எங்களுக்கு.
சரி, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம்.
எங்கப்பா?
நம்ம வீட்டுக்கு தான் வாங்க.
நம்ம வீட்டுக்கா? என்னப்பா சொல்ற? உங்க பெரியப்பாவுக்கு என்னை பார்த்தாலே பிடிக்கல, நான் எப்படியா அங்க வர முடியும்?
ஐயோ, அங்கன்னா அங்க இல்லை, நான் தனியாக தான் இருக்கேன். நான் நம்ம வீட்டுக்கு அங்கே கூட்டிட்டு போறேன், வாங்க.
இல்லப்பா, ஏற்கனவே மகாவுக்கு என்ன கண்டா பிடிக்காது. இதுல வேற மறுபடியும் நான் வந்து உங்க குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதியா?
அதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது மகா, அதெல்லாம் புரிஞ்சுப்பா, நீங்க வாங்க.
இல்லப்பா வேண்டாம்ப்பா.
அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காதீங்க, எந்திரிச்சு வாங்க. அம்மா நீங்களும் வாங்கம்மா.
இல்லைங்கப்பா, நான் எங்கிட்டாவது போய் எங்க இருந்துக்குவேன். நீங்க தங்கத்தை மட்டும் கூட கூட்டிட்டு போங்க.
அம்மா அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா, வாங்கம்மா வாங்க. நானும் உங்களுக்கு ஒரு பையன்தான், வாங்க எந்திரிச்சு வாங்க.
எந்திரி போலாம். அப்பா வெக்கையா கிடக்கே, தூக்கமும் வந்து தொலைய மாட்டேங்குது. கரண்ட் இல்லைன்னா தூக்கமும் வராது வேற.
அம்மா வேர்க்குதும்மா, காத்து வரல.
என்னடா பண்றது? நானும் ஜன்னலெல்லாம் திறந்து தான் வச்சுட்டு வந்திருக்கேன், ஒன்றும் காற்று வரல. படுங்க படுங்க, கொஞ்ச நேரத்தில் கரண்ட் வந்துடும்.
இதுதான் நம்ம வீடு பெரியம்மா.
சரிப்பா.
மகா மகா
ஐயோ, தூங்குற நேரத்தில் யாரும் வெளியே கூப்பிட்ற மாதிரி இருக்கு, அவர் குரல் மாதிரி இருக்கு. என்னன்னு போய் பார்ப்போம். இது இது அந்த தங்கம் தானே? அவங்க
மகா, யார் வந்திருக்கான்னு பாத்தியா?
பார்க்கறது இருக்கட்டும், இவங்க எங்க இங்க?
என்ன மகா இப்படி பேசுற?
வேற எப்படி பேசுவாங்க இவங்க கிட்ட?
ராத்திரி நேரம் கத்தாத, அக்கம் பக்கத்துல எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல கத்திட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் எல்லாம் எந்திரிச்சு வெளியே வந்து ஏதோ பிரச்சனையோன்னு பார்த்துட்டு இருப்பாங்க.
இல்லை, என்ன என்ன பைத்தியக்காரின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? ஏற்கனவே இந்த இவளால் நம்ம எவ்வளோ நம்ம குடும்பம் அவதிப்பட்டிருக்கு. ஆ, ஒரு புள்ளத்தாச்சி புள்ளன்னு கூட பார்க்காம நடு வீட்டுக்குள்ள பாம்பை விட்டு கொத்தி கித்தி ஏதாவது ஒன்று ஆயிருந்துச்சுன்னா இன்னைக்கு ஐயோ நான் வருவேனா, இல்லை அம்மா நான் வருமா, இல்லை வயிற்றுல இருக்க குழந்தைக்கு ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா புள்ள போயிருந்தா வந்திருக்குமா? என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? மகா என்ன மன்னிச்சிருமா, நான் முதல்ல மாதிரி இல்லைம்மா. ஐயோ, உங்களை எல்லாம் மன்னிச்சு கேட்குற அளவுக்கு நான் ஒன்றும் கடவுள் இல்லைம்மா.
என்ன மகா பேசிட்டு இருக்க? ஏற்கனவே பெரியப்பா வீட்டுக்கு போயிருக்காங்க, அவங்களும் துரத்தி விட்டுட்டாங்க. ஊர் தலைவர்லாம் பார்த்து இவங்களை அடிச்சு இன்ன வரைக்கும் அம்புட்டு காயம் பண்ணிட்டாங்க. நான் தான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். இப்படி பேசுறிய மகா, அப்புறம் அவங்களுக்கும் நமக்கும் வித்தியாசம் இல்லையா?
ஏங்க, தூரத்துல இருந்து நமக்கு நடந்த பிரச்சனையை பார்த்தவங்களுக்கே அங்க அப்படி துடிக்குதுன்னா எல்லா பிரச்சனையும் நமக்கு அனுபவிச்சோம். அப்ப நமக்கு எப்படி இருந்திருக்கும் சொல்லுங்க பாப்போம். இவ நல்லா இருக்கும்போது ஒரு கொஞ்ச நெஞ்ச பேச்சா பேசுனா, அம்மாடி அம்மா வாயை திறந்தாலே நம்ம வாயை திறக்க முடியாத அளவுக்குள்ள பேசுனா. எம்மாடி, நீ சொல்றதெல்லாம் சரிதாம்மா. நான் உங்களை கஷ்டப்படுத்த விரும்பலம்மா. நாங்க போறோம், நீ நல்லா இரு, உன் குடத்துக்கு நீ நல்லா இருப்பம்மா. ஐயோ, நீ எதுவுமே சொல்லாத ஆத்தா. உன் வாயிலிருந்து எதையாவது சொன்னீன்னா கூட அதுக்கு விளங்காம கூட போயிட போறேன். இவங்களை அனுப்பி வச்சுட்டு முதல்ல வாங்க உள்ள. நீங்க முதல்ல வேலைக்கு தானே போறீங்க. நீங்க வேலைக்கு போயிட்டு அந்த வேலையை தோட்டத்து வேலையை பார்க்காம இங்க என்ன உங்களுக்கு வேலை?
என்னம்மா இவ்வளவு பிரச்சனை நடந்து எப்படிமா உங்களை விட்டுட்டு வர முடியும்?
ஆமா, அந்த பிரச்சனையை நம்மளா வழியக்க கொண்டு போய் கொடுத்தா அவங்க தலையில அவங்களே மண்ணள்ளி போட்டுக்கிட்டாங்க. அதுக்கு நம்ம என்ன பிரச்சனைக்கு நம்ம பொறுப்பாக முடியுமா? ஆ, நம்மள முடிக்க பார்த்து அதுல போய் சாமி என்னை மாட்டி கொஞ்சம் இருந்த சாமி என்னை நமக்கு கடவுளா இந்த வாழ்க்கையை பிச்சை போட்டிருக்காரு தெரிஞ்சுக்கோங்க. அன்னைக்கு அந்த அன்னைக்கு ஏதோ நாயிருந்துச்சுன்னா உமா வாழ்க்கை என்ன இருக்கும் சொல்லுங்க பாப்போம். உமா இந்நேரத்துக்கு நம்ம வீட்டுல வந்து உட்காந்துருப்பா எதுவும் இல்லாம. இன்னைக்கு நல்லா இருக்கானா அவளோட நல்ல மனசுக்கு காரணம். இது இன்னைக்கு இப்படி நடுத்தருவுல வந்து நிக்குதுன்னா இதனோட நல்ல மனசுக்கு தான் இது காரணம்.
என்ன மகா இப்படி பேசிட்டு இருக்க?
ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். வார்த்தைய பார்த்து பேசணும். இப்படி வாயிருக்குன்றதுக்காக அள்ளி வீசிட்டோம்னா பின்னாடி நமக்கு இந்த சூழ்நிலை வந்தா எப்படின்னு யோசிச்சு பாரு.
ஆமா, நாம ரெண்டு பேரும் தான் போய் அடுத்தவன் குடியை கெடுக்கணும், அடுத்தவன் நல்லா இருக்கக்கூடாது, அடுத்தவனை அழிச்சு விட்டு அவங்கள நடுத்தரவுல கொண்டு வரணும், அவங்கள நம்ம காலு கீழே வச்சுக்கணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நான்லாம் அப்படி ஒரு நாள் யோசிச்சது கிடையாது. இவங்களோட நீங்க நிக்கிறதே எனக்கு பிடிக்கல. ஒழுங்கா ரெண்டையும் பத்தி விட்டுட்டு உள்ள வாங்க. இதுங்களுக்குலாம் பாவம் முனியை பார்த்தா கூட அந்த பாவம் நம்மளோட தான் வந்து சேரும்.
ஏன் மகா, இவங்க தான் திருந்திட்டேன்றாங்க, ஒரு வாய்ப்பு கொடுப்போமே.
சரிங்க, ஒரு வாய்ப்பு கொடுப்போம், இவங்கள வீட்டுக்குள்ள விடுங்க. உங்க தங்கச்சி இங்க தானே இருக்கா பூ மாதிரி. அவளே இத்தனை நாள் அத்தனை போராட்டம் கழிச்சு இப்பதான் முத்து கூட பேசி உங்க பெரியப்பாவே ஏத்துக்கிட்டா. அப்படியா பட்டவளை வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இவங்களை வீட்டுக்குள்ள விட்டீங்கன்னா அவ நம்மள வீட்டை விட்டு போயிட்டானா என்ன பண்ணுவீங்க? வயசு புள்ள வீட்டை விட்டு போகணுமா சொல்லுங்க?
இல்ல மகா, பூமாரிக்கு சொன்னா புரிஞ்சுக்கோ.
உங்களுக்கு நான் சொல்றது உங்களுக்கு புரியல, நீங்க சொல்றதை நாங்க புரிஞ்சுக்கணும், நாங்க கேட்கணும், நாங்க தலையாட்டணும். ஆனா நாங்க சொல்றது நீங்க கேட்க முடியாது, அப்படிதானே? சரி, உங்க இஷ்டத்துக்கே முடிவு எடுக்கிறீங்களா, எடுத்துக்கோங்க. ஆனா இதை பத்தி என்கிட்ட பேசாதீங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஏன் மகா இப்படி பேசுற? வார்த்தைய வீசாத மகா, புரிஞ்சுக்கோ. நீ ஏன் புரிஞ்சுக்கலன்னா அப்புறம் யாரு இவங்களை புரிஞ்சுப்பா?
அத்தாடி அத்தா, இவங்களை புரியவும் வேணாம் அறியவும் வேணாம். நான் ஏற்கனவே நொந்து போய் இப்பதான் நல்லா இருக்கேன். அது உங்களுக்கு பிடிக்கலையா சொல்லுங்க பாப்பா. பாரு, ஒரு மாட்டுக்கு ஒரு சூடுதான். ஒழுங்க மரியாதையா அப்படியே போயிரு. சும்மா என் வீட்டுக்குள்ள வரதுக்கு நாடகத்தை நீ வச்சுக்கிட்டு இருந்தேன்னு வையே, மனுஷியா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
ஆ
என்ன மகா, என்ன மகா?
ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க உனக்கு அத்தமா.
ஆமா, என் அத்தையே போட்டாலும் மாலை போட வச்சுட்டா. இவெல்லாம் எனக்கு அத்தையா? முதல்லையும் கெட்டு மறுபடியும் கெட்டு நிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா இந்த மாதிரி இடத்துக்கு இந்த மாதிரி விஷயத்துக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன்றது உங்களுக்கு தெரியாதுல்ல. எந்தெந்த விஷயத்துல ஏத்துக்கணும், எந்தெந்த விஷயத்துல பொறுத்து போகணுமோ அதை அதுக்கு தான் பொறுத்து போவேன், எல்லாத்துக்கும் பொறுத்து போக மாட்டேன். உங்களுக்கே அது தெரியும். ஒழுங்கு மரியாதையை இவளை அனுப்பி விட்டுட்டு வாங்க. இல்லையா இவங்க கூட நீங்களும் போங்க. என்னையும் என் பிள்ளைங்க பூமாரி உமா முத கொண்டு நீங்க அவங்க யாரு கூடயும் பேசக்கூடாது சொல்லிட்டேன். எங்கெல்லாம் வேணாம்னு சொல்லி முடிவு பண்ணீங்கன்னா இவங்களை கூட்டிக்கிட்டு போங்க. இல்லையா இது உங்க வீடு, உங்க வீட்டுல நீங்க யாரை வச்சுக்கணும் யாரை வச்சுக்க கூடாதுன்னு நீங்க முடிவு பண்ணுங்க. ஆனா அந்த வீட்டுல நான் இருக்க மாட்டேன், என் பிள்ளைங்க இருக்காது, பூமாரி இருக்க மாட்டா. எப்பா வேண்டாம்ப்பா, பாவையா, நீயே நான் பண்ண கொடுமைகளுக்கு அப்புறம் ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சு நீ நல்லா இருக்க. இந்த நேரத்துல என்னால உன் குடும்பம் கெட்டுச்சுன்னு வந்துடக்கூடாதுப்பா. நாங்க போறையா செவந்தி, நம்ம போவோம். ஐயோ ஐயோ ரொம்ப நடிக்காத.
பெரியம்மா இருங்க பெரியம்மா.
இல்லப்பா, எல்லாரும் எங்களை வேணாம் வேணான்னு வெறுத்து ஒதுக்கும் போது நீ ஒருத்த மட்டும்தான் நீங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்ட. அப்படி இருக்கும்போது உன் நல்ல மனசுக்கு நான் ஒரு நல்லது இத்தனை வருஷத்துல பண்ணதில்லை, இப்பயாவது பண்ணணும்னு நினைக்கிறேன். நீ சந்தோஷமா இருக்கணும்யா, நாங்க போறோம்.
ஆ மகா, ஒரு தடவை மகா.
ஒரு தடவை இரு தடவை இல்ல, பேசுனா பேச்சுதான். செவந்தி நம்ம போவோம் வா.
ஐயோ பெரியம்மா இருங்க பெரியம்மா. பெரியம்மா
விடுப்பா விடு, என்னால உனக்கு எந்த கஷ்டமும் வேண்டாம். வா செவந்தி போலாம்.
பெரியம்மா எனக்கு எந்த கஷ்டமும் இல்ல பெரியம்மா, இருங்க பெரியம்மா.
ம்
என்ன மகா வாய்க்கு வந்தபடி பேசி கஷ்டப்படுத்தி அவங்கள அனுப்பிட்ட.
இப்ப மட்டும் நான் வாயை திறக்கலன்னு வச்சுக்கோங்க, காலம் முழுக்க நம்ம குடும்பமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கோம். இப்ப நான் பேசுனதுதான் சரி. உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க, சும்மா கடுப்பேத்திக்கிட்டு இருக்காம. அங்க என்ன பார்வை, உள்ள போங்க.
போறேன் போதுமா. வயசான காலத்துல எங்க போவாங்க, என்ன பண்ணுவாங்க?
எங்கேயோ போறாங்க, என்னமோ பண்றாங்க, அது ஒண்ணும் நமக்கு தேவை கிடையாது. நீங்க உள்ள போங்க.